Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
வணக்கம். அல்மா சித்த மருத்துவமனை நிறுவனர் அல்மா வேலாயுதம் ஐயா அவர்களை சந்திப்போம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, சில பேருக்கு வந்து நிறைய தூரம் இந்த பஸ்லெல்லாம் போனால் ட்ராவல் பண்ணால் தலைவலி அதிகமாக வர ஆரம்பிச்சிடுது. என்ன காரணம், என்ன, எப்படி இதை தவிர்க்கலாம்?
ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப சுலபங்க. காதை வந்து கொஞ்சம் துணியை வச்சு மூடிக்கணும், இவ்வளோதான் விஷயம். ரொம்ப சுலபம். அந்த காற்று அடிச்சுட்டே இருக்கும் வேகமாக, ஒரு அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் வந்து அறுபது எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் பஸ்ஸு போகுது, அதே வேகத்தில் காற்று அடிக்குது. இந்த காதில் அப்படியே காற்று அடிக்க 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 இங்கே நீர் சேர்ந்துடும் அப்படியே. இல்லை, ஈரப்பதமுள்ள காற்று தானே அது. ஈரப்பதமுள்ள காற்றாக இருந்தாலும் வெயில் காலத்து காற்றாக இருந்தாலும் இந்த மூஞ்சில் இப்படி படும், இந்த இடத்தெல்லாம் அப்படியே கனமாக போயிடும். இந்த இடத்த வந்து துணி வச்சு மூடிக்குங்க. இல்லைன்னா சன்னல் ஓரமாக உட்காரும் போது இந்த மாதிரி தலைவலி ஓரம்னா சன்னல் ஓரமாக உட்காராதீங்க, புரியுதுங்களா? ஜன்னல் ஓரமானா தான் தெரியும் நம்ம ஆளுங்களுக்கு. விண்டோ விண்டோ சைடு அப்படி உட்காராதீங்க. விண்டோ சைடுன்னா தான் தெரியும், ஜன்னல்னும் தெரியாது சன்னல்னும் தெரியாது. ஆமாம், விண்டோ சைடு வந்து உட்காராதீங்க, அதுக்கு ஒதுக்குப்புறமா உட்காந்துக்குங்க. அதையும் மீறி இந்த தலைவலி வருது அப்படிங்கிறவங்க வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தூங்குங்க. பஸ்ஸில் ஏறி உட்காந்தோன்னா கண்ணு அப்படி மூடிக்குங்க, அப்படியே மூடிக்கிட்டு கொஞ்சம் வந்து உறக்கம் கொள்ளுங்கள், அந்த தலைவலியெல்லாம் வராது. எலுமிச்சம்பழத்தை வச்சுக்கோங்க கையில். அப்படி எலுமிச்சம்பழத்தை வச்சுக்கிட்டு முகர்ந்து பார்த்து கொண்டு வந்தீங்கன்னா அந்த தலைவலி உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. பொதுவாக இது வராமல் இருப்பதற்கு இந்த தலைவலி வருபவர்களுக்கு பல பேருக்கு வராது, ஆனால் பிற்காலத்தில் வந்து அது ஒரு பிரச்சனையாக மாறிவிடும். அதனால் சன்னல் ஓரத்தில் உட்கார்பவர்கள் நேரடியாக இந்த கண்ணுக்கும் காதுக்கும் காத்துப்படுவதை தவிர்த்து விட்டு பயணம் செய்யுங்கள், நன்மை பயக்கும்.